அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில சிம்மம் ராசிக்கு சேராத காதல் உறவு என்ற தலைப்புல இந்த வீடியோவை பார்க்க போறோம். இப்போ இந்த திருமண வாழ்க்கையில குறிப்பா இந்த மாசத்துலலாம் கூட பாத்தீங்கன்னாக்க பொருத்தம் இல்லாத குடும்பங்கள்ல காதல் திருமணம் ஏற்பட்டு கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சில பேர்லாம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். இதை நான் ஏப்ரல் மாத பலன்கள் கூட சொல்லியிருப்பேன். விரும்பியவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு டைட்டில் போட்டு கூட சொல்லியிருக்கிறேன். ஏன் அப்படின்னாக்க அஷ்டமத்து சனியோட ஆரம்பம், அஷ்டமத்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள். இதற்கு முன்னாடி கண்டக சனி கொடுத்த கஷ்டங்கள் ஒரு பக்கம், அதுவே மீள முடியல. இப்ப அஷ்டமத்து சனி வேறையா அப்படின்ற எண்ணங்கள்லாம் சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னாக்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்க, இப்போ சிம்மத்துல பாத்தீங்கன்னாக்க மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம் 1 பாதம் இருக்கு. இப்போ மகம் நட்சத்திரமாகட்டும் பூரம் நட்சத்திரமாகட்டும் காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுல அதிகம் பூரம் நட்சத்திரத்துக்கு திருமணம் வெறுமே முடிஞ்சிடும். மகம் நட்சத்திரத்துல இருந்து இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு காதல் வரும். அது மேக்சிமம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. ஃபெயிலியர் ஆயிட்டு அப்புறம் வேற ஒருத்தரோட கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது எல்லாமே பொது பலனாக தான் சொல்றேன். ஜாதகத்தில் படி கிரகங்களின் அமைப்பு படி சில விஷயங்கள் மாறும். லக்னம்னு இருக்கு, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி எப்படி இருக்காரு, 5ஆம் பாவகத்துல என்ன கிரகம் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி காதல் சக்சஸ் ஆகுதா இல்லையா என்பதெல்லாம் ஜாதகப்படி இருக்கு. இப்போ நாம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னாக்க, இந்த மேரேஜ் லைஃப்ல நிம்மதி இல்லாம பிரிஞ்சு இருக்கிறது, கருத்து வேறுபாடோடு இருக்கிறது, ஒரே வீட்டுல இருந்தா கூட தனித்தனி அறையில தூங்குறது, அதே போல பிரிந்து டிவோர்ஸ் வாங்கி ரெண்டாவது கல்யாணம் பண்றது, இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னாக்க சரியான பொருத்தம் பார்க்காத கல்யாணம் பண்றதுதான். சில பேருக்கு திடீர்னு காதல் ஏற்பட்டு வேற வழி இல்லை கல்யாணமே பண்ணி ஆகணும்ன்ற நிர்பந்தத்தால கல்யாணம் ஆகும். ஸோ அந்த வகையிலையும் பாத்தீங்கன்னாக்க திடீர்னு கல்யாணம் ஆகும்போது பாதிப்பை நமக்கு ஒரு இந்த மாதிரி அஷ்டமத்து சனி வரக்கூடிய காலகட்டத்துல கொடுக்கும். அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகத்திலும் தோஷங்கள் இருந்து தசாபுக்தியும் சரியில்லை, அதாவது இருவருக்குமே 6ஆம் அதிபதியோட தசை நடக்குது அல்லது புக்தி நடக்குது, அல்லது 8ஆம் அதிபதியோட தசை நடக்குது அல்லது புக்தி நடக்குதுன்னா அப்படிப்பட்டவர்கள் அந்த காலகட்டத்தில் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். எல்லாமே ஜோதிடப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், பொது பலன் தான் இது. சிம்ம ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் 6ஆம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி சூரியன்.
சிம்மத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க தலைமை குணம் இருக்கும், தான் என்ற எண்ணம் எப்பயுமே இருக்கும், நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற எண்ணமும் இருக்கும். எதுலையுமே முதல்ல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணமும் இருக்கும். அட்லீஸ்ட் கைடன்ஸாவது பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல போயிட்டு பஞ்சாயத்து பண்ணி வைக்கக்கூடியவங்களும் சிம்மராசிக்காரங்க தான். வேலண்டரியா போயிட்டு யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. பேசினா நல்லா பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனாலே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அலைச்சல்கள் பயணங்களோடயே இருக்கும் அவங்க வாழ்க்கை. வேலையில கூட அடிக்கடி இடமாற்றங்களை சந்திப்பாங்க. அதே போல இவர்களை பொறுத்தவரையில ஒர்க் பண்ற இடத்துல மேலதிகாரிகளுக்கே டஃப் கொடுப்பாங்க. அவங்கள விட திறமை உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்ப இவங்களை பார்த்து மேலதிகாரியை கூட கொஞ்சம் ஜெர்க் ஆவாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க சிம்மராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா பளிச்சுன்னு தெரிவாங்க. கிளியரா இருக்கும் அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய முகத்திலேயே ஒரு பிரைட்னஸ் இருக்கும். அந்த வகையில அவங்களுடைய பேச்சு திறமை, அவங்களுடைய சொல் ஆற்றல்லாம் பாத்தீங்கன்னா மற்றவங்களை கவர்ற மாதிரி இருக்கும். அதனால சிம்மராசிக்கு ஈஸியா காதல்லாம் வரும். இவங்க அமைதியா போனா கூட காதல் இவங்களை தேடி வரும். அந்த வகையில காதல்ல விழுந்துட்டு கல்யாணம் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் சிம்மராசிக்கு உண்டு. சரி, கல்யாணம் ஆன பின்னாடி நிம்மதியா இருக்கிறாங்களான்னா அன்பார்ச்சுனேட்லி, எல்லாருக்குமே சொல்லல, அன்பார்ச்சுனேட்லி ஒரு 30 to 40% பேர் நிம்மதியா இருக்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனையோட தான் இருக்கிறாங்க. சில பேர் அதுல பிரிந்து விடுறாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாவது கல்யாணம் ஏற்படுது. பொதுவாகவே சிம்மராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் தான் பிளஸும், வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் தான் மைனஸும். அதாவது ஆதாயமும் இருக்கும் வாழ்க்கை துணைவரால, வாழ்க்கை துணைவரால இழப்புகளும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். அதுதான் சிம்மராசி என்பது. அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க விரும்புறாங்க அல்லது ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறாங்கன்னா அதற்கு எந்த லெவல் வேணாலும் கீழே இறங்குவாங்க. எந்த லெவல் வேணாலையும் எதை வேணாலும் செஞ்சு அந்த விரும்பிய விஷயத்தை அடையக்கூடியவர்கள். பொதுவாகவே ஜென்ரலா சொல்ல போனா இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது ஒரு இன்டர் கேஸ்ட்ல மேரேஜ் ஆகும், அல்லது பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில இவர்களை விட வயதில் வித்தியாசம் இல்ல, ஒண்ணு ரொம்ப ஜாஸ்தி வயசு இருக்கும் அல்லது கம்மியான வயசு இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் ஏஜ்ல கல்யாணம் பண்ணுவாங்க. இன்டர் கேஸ்ட். அதே போல பாத்தீங்கன்னாக்க படிப்புல அல்லது வசதியில குறைந்த அல்லது ஹைட்ல கூட குறைந்த, இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகம். இது ஒரு பொது பலனாக தான் சொல்றேன். இதுலயும் எக்ஸப்ஷன் கேஸ் இருப்பீங்க ஒரு 10%. இப்ப சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் எந்த ராசியை ஜென்ரலா பொருத்தத்துக்கு பார்க்கும்போது தவிர்க்கணும் அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். அந்த வகையில முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க மகரம் ராசி. மகரம் ராசி சஷ்டகம். இந்த ராசிக்கு ஆறாம் பாவகமாக வர்றதுதான் மகரம். மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்க உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதாவது இவங்களும் கொஞ்சம் கோவப்படக்கூடியவர்கள் தான், பிடிவாதம் உள்ளவர்கள் தான் மகரம் பொறுத்தவரையிலும். இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க சிம்மத்தை கல்யாணம் பண்ணும்போது ஒரு வேரியேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதுல யாராவது ஒருத்தர் பேசிவா இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைனாக்க ரொம்ப பிரச்சனையோட தான் இருந்துகிட்டே இருக்கும். இதுலயும் வந்து ஒரு 10% கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாகிறவங்களும் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து பொருத்தம் கரெக்டா இருந்திருக்கும். லக்ன பொருத்தம், தசாபுக்திகள்லாம் கரெக்டா இருக்கும். அந்த 7ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், 5ஆம் பாவக பொருத்தெல்லாம் கரெக்டா இருந்து அதுல ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லைங்களா நான் சொல்ல வரல. ஒரு ஜென்ரலா சொல்லணும்னாக்க பெரும்பாலும் ஒரு 90% பீப்புள் மகர ராசி கல்யாணம் பண்றவங்க பிரிஞ்சிடுறாங்க, அல்லது பிரச்சனையோடு இருக்கிறாங்க, அல்லது கருத்து வேறுபாடோடய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். சோ ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இப்ப மகரம் வந்து நிதானமா செயல்பட்டு வெற்றியை காணக்கூடியவர்கள். அதே போல சிம்மத்தை பொறுத்தவரையிலும் உடனுக்குடனே செயல்படணும், கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா செயல்படணும்னு நினைக்கக்கூடியவர்கள். சிம்மம் வந்து சூரியன், மகரம் வந்து பாத்தீங்கன்னாக்க சனி. சனி சூரியன் வந்து ஆப்போசிட்டான கிரகங்கள், பகை கிரகங்கள் தான், ஒன்றை ஒன்று விளக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சிம்ம ராசி என்பது ஒரு நெருப்பு ராசி, நிலம் ராசியாக வரக்கூடிய இந்த மகர ராசியை விளக்கும். மகர ராசியை பெரும்பாலும் விளக்குறது நல்லது. சப்போஸ் நீங்க காதல்ல இருக்கீங்க, ரொம்ப டீப் லவ், ஒரு 10 வருஷமா நான் லவ் பண்றேன் மகர ராசியை, இப்ப போய் என்னால விளக்க முடியாது அப்படின்னா ஜாதக பொருத்தம் பாருங்க. ஜாதக பொருத்தம் பார்த்து பொருத்தெல்லாம் கரெக்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாக்க நீங்க மேரேஜ் பண்ணலாம். ஆனா நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டணும். ஓட்டும் போது நிச்சயமா ஆஸ் யூஸ்வலா லைஃப் போகும். அடுத்தது கும்பராசி. ஏன்னா கும்பத்துக்கும் சனிதான் அதிபதி. அந்த வகையில கும்பராசி சேர்த்தலாமா வேணாமான்னாக்க இதுவும் ஒரு 7ஆம் பொருத்தம். 7ஆம் பொருத்தம்னா பொருத்தெல்லாம் வந்துடும். நீங்க நட்சத்திர பொருத்தெல்லாம் போட்டீங்கன்னா வரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் இதுல என்ன பிரச்சனைனா கும்பராசி பூரட்டாதினாக இங்க வந்து சிம்மராசி உத்திரம் நட்சத்திரத்தை தான் நட்சத்திர பொருத்தம் வராது, அதை மட்டும் தவிர்க்கணும். மற்றபடி எல்லாம் பொருத்தம் வரும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்துக்கு மகம் நட்சத்திரமா இருந்தா சதய நட்சத்திரம் பொருத்தம் வந்து உங்களுக்கு பெருசா வராது. அதாவது ஒரு பிரச்சனையோட தான் இருக்கும். ராகு கேது அப்போ வந்து ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்க இந்த சிம்மராசிக்காரங்க கும்பராசி கல்யாணம் பண்ணும் போது நிச்சயமா பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடய இருந்துடுறாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா காற்று ராசி கும்பராசி, நெருப்பு ராசி காற்று ராசி கொஞ்சம் ஈர்க்கும். நீங்க கும்பராசி யாராவது பாக்குறீங்கன்னாக்க ஒரு ஏஜ்ல இருக்கீங்க, எங்க ஏஜ்ல இருக்கீங்கன்னா காதல் வந்துடும், அல்லது ஏதோ ஒரு வகையில ஒரு டீப் ரிலேஷன்ஷிப் வந்துடும். அது வந்து லாங் லைஃபா இருக்குமான்னா இருக்கிறது இல்லை, கட் ஆயிடுது, அல்லது பிரச்சனையோடயே இருக்கு. அதனாலதான் சொல்ல வர்றது. இப்போ உங்களுடைய கர்மா வந்து இந்த காற்று ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி, மிதுன ராசி, துலாம் ராசி இவர்களோட நீங்க பாக்குறீங்க பேசுறீங்கன்னா ஈஸியா செட் ஆகும். செட் ஆயிடுச்சுன்ட்டு நாம சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா எப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிறோமோ அப்பவே உங்களுக்கு பிரச்சனையும் வரும். இது வந்து ஒரு பொதுவான கருத்தா தான் சொல்றேன் நான். இதுலயே எக்ஸெப்ஷன் இருப்பீங்க. இப்போ இந்த கும்பராசி கல்யாணம் பண்ணவங்க பூரா கஷ்டப்படுறாங்களான்னா கிடையாது. ஒரு 10% நல்லாதான் இருப்பீங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத நீங்க பார்க்கணும். ஜாதக பொருத்தம் கரெக்டா பார்த்திருப்பாங்க. அன்பார்ச்சுனேட்லி ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் கலஸ்தர தோஷமோ தார தோஷமோ இல்லாம இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வேணா நல்லா இருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க ஒரு 90% பேரு பிரச்சனையோட தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த வகையில பார்க்கும்போது இந்த கும்பராசியை வந்து தவிர்க்கிறதா நல்லது. மகரம் கும்பம் தவிர்க்கிறீங்க, அது வந்து பெஸ்ட் உங்களுக்கு சிம்மராசியை பொறுத்தவரையிலும். அடுத்தது எந்த ராசியை தவிர்க்கலாம் அப்படின்னாக, அடுத்தது வந்து எட்டாவது ராசியாக வரக்கூடியது மீனம் ராசி. இந்த மீனம் ராசியும் சஷ்டகம். இது வந்து நீர் ராசி, இது வந்து நெருப்பு ராசி. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க மீன ராசிக்காரங்க சிம்ம ராசியை லவ் பண்றாங்கன்னாக்க அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுது அல்லது செட் ஆகாமையே முடிஞ்சு போயிடுது. அதே போல ஒரு சஷ்டகமா வர்றதுனால இருவேறு எண்ணங்கள் ஒரே இடத்துல இருக்கும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடய இருக்க மாதிரிதான் இருக்கும். அப்படி இல்லைன்னாக்க யாராவது ஒருத்தர் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கிறது. மீனராசி கல்யாணம் பண்றீங்கன்னாக்க அவங்களும் உங்களை டாமினேட் பண்ணுவாங்க, நீங்களும் அவங்கள டாமினேட் பண்ணுவாங்க. அப்ப ரெண்டு பேருடைய டாமினேஷன் ரெண்டு பேருக்குமே ஏற்படுறதுனால இந்த உறவே வேணான்னு பிரியறதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் மிக அதிகம். அப்ப நீங்க வந்து இந்த மீன ராசியை தவிர்க்கணும். கடக ராசி வந்து பாத்தீங்கன்னாக்க இதுவும் சஷ்டகமா வர்றதுதான். சிம்மராசிக்கு 12ஆம் வீடாக வர்றது கடக ராசி. அப்போ அந்த கடக ராசி என்பது வந்து பாத்தீங்கன்னாக்க அதுவும் ஒரு நீர் ராசி. அப்போ இந்த ராசியுமே தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே கடகராசிக்காரங்களும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தான். நிறைய எமோஷனல் கேரக்டர். அவங்களுக்கு வந்து டாமினேட் பண்றதை என்னைக்குமே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க ரெண்டு பேரும் ஜென்ரலா சேரும்போது ஒத்த கருத்துன்றது இல்லாம இருக்கும், அல்லது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன்லயே வாழ்ற மாதிரி இருக்கும் கடகராசி. கும்பராசியை பொறுத்தவரையிலும் விதிப்படி நீங்க கும்பராசியோட சேரணும்னு விதி இருந்தா யாராலையும் அதை தடுக்க முடியாது. ஏன்னா சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த கர்மா வந்து கும்பராசியின் மூலம் தான் தீரணும்னு இருக்கும். சிம்மராசியில பிறந்தவங்க. அப்ப காதல் செட் ஆகி அதுல பிரச்சனை வந்து பிரியறது, அல்லது கல்யாணம் ஆயிட்டு பிரியறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம தலையெழுத்து அப்படி இருக்குன்னாக்க நம்ம வந்து காந்தம் மாதிரி போயிட்டு அவங்களோட ஒட்டுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போ கும்பராசியோட செட் ஆகும். அப்ப நீங்க ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க என்ன பார்க்கணும்னா ஜஸ்ட் ஜாதக பொருத்தமும் பாத்துங்க. ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து உங்க ரெண்டு பேருடைய ஜாதகமையும் செக் பண்ணிக்கிறது நல்லது. அப்பதான் வந்து நீங்க பின்னாடி அதுக்கான ரெமெடி எடுக்க முடியும். பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். நம்ம வெறும் ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், பேர் பொருத்தம், இந்த மாதிரி பொருத்தங்களை மட்டும் பாக்குறோம். ஆனா நிச்சயமா ஜாதக பொருத்தமும் ப்ராப்பரா பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை பாதியை வந்து தவிர்த்தரலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. விருச்சிக ராசி நீர் ராசி, இதை வந்து தவிர்க்கலாமா இல்ல சேர்த்தலாமா அப்படின்னாக்க, இந்த விருச்சிக ராசி என்பது நீர் ராசி. இந்த விருச்சிகத்தோட கல்யாணம் பண்ணும் போது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு நிறைய கான்ட்ரவர்ஷியல் இருக்கும். முதல்ல ஒரு 7 வருஷம் நிறைய கான்ட்ரவர்சியோடய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து சஷ்டகம் கிடையாது. அந்த வகையில வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த நீர் ராசியா இருந்தா கூட இதை கன்சிடர் பண்ணலாம். ஜாதக பொறுத்து இருந்துச்சுனாக்க நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா பாசிவ் டைப்பா இருக்கிறீங்க அப்படின்னாக்க நீங்க வந்து இந்த விருச்சிக ராசியோட சேரலாம், தப்பு கிடையாது. ஆனா நீங்களும் ஹார்ஷா இருக்கிறீங்க, அவங்களும் ஹார்ஷா இருப்பாங்கன்னாக்க நிச்சயமா சேர்ந்தீங்கன்னா பிரச்சனையா தான் இருக்கும். அதையும் பாத்துங்க. சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். இதை தவிர்த்து மற்ற ராசிகள்லாம் நீங்க பார்க்கலாம். இந்த ராசி பொருத்த மட்டும் பார்த்துட்டு நீங்க கல்யாணம் பண்ண முடியாது. அதற்கு மேல நீங்க ஜாதகத்தையும் இணைத்து பார்த்து அதுல புத்திரபாக்கியம் இருக்கா, அல்லது தசாபுக்தி அல்லது 10 வருஷத்துக்கு எப்படி இருக்கு, மேலும் கணவன் மனைவி ஒன்னா சேர்ந்தே இருப்பாங்களா, கலஸ்தர தோஷம் இருக்கா, கேரக்டர் எப்படி, வேற தொடர்புகள் ஏற்படுமா, வேற கல்யாணம் ஏற்படுமா என்பதையெல்லாம் ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து அதை தெரிஞ்சுக்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. லைஃப் நல்லா இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.